நமது ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். இந்த நாளும் தியானத்துக்காக நாம் எடுத்துக்கொண்ட பகுதி ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம். தூரத்தில் பார்த்து முன்னேறி செல்ல போதிக்கப்பட்ட லோத்தின் மனைவி பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானாள். எப்பொழுதும் நாம் முன்னோக்கி போகிறவர்களாக இருப்பது தான் நமது வாழ்க்கையின் வழக்கம். பின்னோக்கி போவது எந்த மனிதனுக்கும் விருப்பமில்லாத ஒரு காரியம். தேவன் அப்படிதான் மனிதர்களை உருவாக்கி இருக்கிறார். அதே போல எப்பொழுதும் தேவனை நோக்கி, தேவன் சொல்லுகிறவைகளை நோக்கி, தேவன் காண்பிக்கிறவைகளை நோக்கி முன்னிட்டு போவதுதான் தேவன் நமக்கு வைத்திருக்கிற வாழ்க்கை தளம். அதை விட்டுட்டு தேவன் சொல்லாததுக்கு தேவன் தள்ளிவிட்டவைகளை பின்னோக்கி பார்ப்பது தேவனுக்கு பிடிக்காத ஒன்று. அப்படிதான் இந்த லோத்தின் மனைவி இங்கே உப்புத்தூணானாள். சோதோமின் பாவத்தை பார்க்க விரும்பாத லோத்து ஊர் வாசலில் உட்கார்ந்து தேவனை ஏறிட்டு பார்த்து அன்றாடம் ஜெபித்து வந்தார். சோதோமின் பாவம் குறித்து தேவனிடம் சொல்லிக்கொண்டே இருந்தார். சொல்லி சொல்லி புலம்பிக் கொண்டே இருந்தார். தேவன் தனது ஜெபத்துக்கு பதில் தருவார் என்று அறிந்திருந்த லோத்து அதற்கான நேரத்திற்காக, காலத்திற்காக, வேலைக்காக அவன் காத்திருந்தான். அப்படி ஒரு நாள் இருக்கும் பொழுதுதான் ஆபிரகாமால் உபசரிக்கப்பட்ட ரெண்டு தேவதூதர்கள் சோதோம் நோக்கி வருகிறார்கள். லோத்து அவர்களை தூரத்தில் பார்த்து தன் வீட்டுக்கு அவர்களை அழைத்து செல்லுகிறார். இவர்கள் ஒரு ஸ்ட்ரேஞ்சராக இருக்கிறார்கள், முன்பின் அறியாதவர்களாய் இருக்கிறார்கள். இந்த ஊர் மக்கள் இவர்களை பார்த்துட்டாங்கன்னா இவங்களுக்கு அக்கிரமம் செய்வாங்கன்னு நினைச்சு இவங்களை ரகசியமா கூட்டுட்டு அவன் வீட்டுக்குள்ள கொண்டு போய் சேர்த்துட்டான். அவன் எப்படி சொல்லி கூப்பிடுறான்? நீங்க வழிபோக்கர்கள் போல இருக்கிறது, இந்த ஊருக்கு நீங்க புதுசு மாதிரி தெரியுது, என் வீட்டில் வந்து உணவருந்தி போங்க, இந்த தேசம் பொல்லாதது என்று இந்த லோத்து சொல்லி இருப்பார். இவர்கள் எல்லாரும் வீட்டில் இருக்கும் போது சோதோமின் மக்கள் இந்த இரு தேவதூதருக்கும் அக்கிரமம் செய்வதற்கு முயற்சிக்கிறார்கள். எவ்வளவு துணிகரம் பாருங்கள். தேவ புத்திரர்களுக்கு, தேவகுமாரர்களுக்கு எதிராகவே அக்கிரமம் செய்கிற அளவுக்கு சோதோமின் மக்கள் பலசாலிகளாகவும் திமிர் உள்ளவர்களாகவும் காணப்பட்டிருக்கிறார்கள்.
சோதோமின் பாவம் தங்களுக்கு எதிராக எழும்புவதை நேரடியாக தேவதூதர்கள் கண்டார்கள். இதுவரையிலும் சொல்லி கேட்டதை இப்பொழுது நேரே பார்த்து அவர்கள் மூன்று காரியங்களை செய்தார்கள். தங்களுக்கு எதிரானவர்களுக்கு கண்மயக்கம் உண்டாகும்படியாக செய்தார்கள். கண்மயக்கம் உண்டானதுனால லோத்தை பிடிக்கிறதுக்கும் வீட்டுக்கு வந்த ரெண்டு தேவதூதர்களை பிடிக்கிறதற்கும் அவர்களுக்கு வாசல் படி தெரியாம, வாசக்கதவு தெரியாம தடவி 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 கடைசியில் அவர்கள் வீட்டுகளுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. ரெண்டாவது இந்த தேவதூதர்கள் செய்த காரியம் என்னன்னா, லோத்தின் குடும்பத்தை அவர்கள் காப்பாற்றுகிறார்கள். லோத்துக்கு ஓடி நடக்க முடியாது, கையை பிடிச்சு கூட்டிட்டு எல்லாத்தையும் கூட்டிட்டு ஈர்த்துட்டு போறாங்க. நீங்க எப்படியாவது தப்பி அந்த மலைக்கு போயிருங்கன்னு சொல்றாரு. மூணாவது அவர்கள் என்ன செய்தாங்கன்னா, சோதோமின் மீது அக்னியையும் கந்தகத்தையும் அனுப்பி அதை தீக்கிரையாக்குகிறார்கள். இவர்கள் முன்னோக்கி ஓடுகிறார்கள். பின்னாலே சோதோம் கொமொரா பட்டணம் எரிந்து சாம்பலாகி கொண்டிருக்கிறது. தேவனின் நியாய தீர்ப்பை பார்க்க அனுமதிக்காததுனால தான் நீங்க பின்னிட்டு பாராமல் மலையை ஏறிட்டு பார்த்து ஓடிப்போங்க, வாழ்வு இருக்கிற இடத்தை தேடிப்போங்க, பின்னால அழிவு துரத்தி கொண்டு வருகிறது, அந்த அழிவை பார்த்து அழிவுக்கு போய்விடாதீங்க, வாழ்வை பார்த்து வாழ்வுக்கு போங்க என்று சொல்லி தூதர்கள் அவர்களை எச்சரிக்கிறார்கள். மலையை எதிர்பார்த்து ஓட வேண்டிய லோத்தின் மனைவி ஆசை யாரதான் விட்டுச்சு? பார்க்கறதுக்கு ஆசை வந்துடுச்சா? சோதோமா விட்டு வந்துட்டோம் என்னுள்ள ஏக்கம் வந்துடுச்சா என்னன்னு தெரியல. தேவனின் படுபயங்கரமான செயல்களை பார்க்க பின்னிட்டு திரும்பி அப்படியே திரும்பினவதான் உப்பு தூணாகி போய்விட்டாள். இவங்க பின்னாடி வர்றான்னு நினைச்சிட்டு அவங்க ஓடிட்டு இருக்கிறாங்க. லோத்தும் லோத்தினுடைய பிள்ளைகளும் ஓடிட்டு இருக்கிறாங்க. அந்த பொம்பளை வரவே இல்லை, அது உப்பு தூணாகி அங்கேயே நின்றுடுச்சு. இப்ப அந்த உப்பு தூணை சமீபத்துல நான் இஸ்ரேல் உள்ள அந்த படங்களெல்லாம் நான் பார்த்தேன். அது இதுதான் லோத்தினுடைய மனைவி உப்பு தூண் என்று அதுல காண்பிக்கிறாங்க.
லக்கை நோக்கி ஓட வேண்டிய நாம் பின்னிட்டு திரும்பாமல் முன்னிட்டு ஓட கடவோம். பின்னிட்டு போனா நரகம்தான் நம்மை பிடித்து விழுங்கும். முன்னிட்டு போனால் பரலோகம் நம்மை வாவென்று அழைக்கும். அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஒரு குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு தேவன் பரலோகத்திலிருந்து தேவதூதர்களை அனுப்பி வீட்டுக்கு அனுப்பின பிறகும் கூட வீட்டில இருந்து அவ்வளவு புத்தி எல்லாம் போதிச்சு அந்த குடும்பத்தாருக்கு சொல்லி கொடுத்தும் கூட அந்த வீட்டு பொம்புள்ள அந்த சோதோமின் மேல ஆசை வச்சு தன் வாழ்க்கையே இழந்து போயிடுச்சு. அந்த பொம்புள்ள மலையை எதிர்பார்த்து நோக்கி பார்த்து ஓட வேண்டியது நெருப்பை பார்த்து உப்பு தூணாகி போய் வாழ்க்கையே இழந்து போச்சு. இதே போல நாங்களும் இல்லாதபடிக்கு ஆண்டவரே, நாங்கள் எங்களுக்கு தேவன் கட்டளையிட்டவைகளையே எங்க சிரமேற்கொண்டு நாங்கள் ஓடி லக்கை நாங்கள் தொடர்ந்து பிடிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென்.